வாங்க மௌலவி அப்துல் ஹமீத் ஷராய். வணக்கம் மௌலவி அவர்களே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க வந்து உங்களை பத்தின ஒரு சிறிய அறிமுகம் ஒன்று கொடுங்க எங்களுக்கு, எங்களை நேயர்களுக்காக.
நான் மௌலவி அப்துல் ஹமீத் ஷரை. 98ஆம் ஆண்டுக்கு முன்னாடி என்னுடைய வாப்பா, வாப்பட வாப்பா இவங்கெல்லாம் இந்த ஜின் வைத்தியம், குறிசாத்திரம் பார்க்குறது அதில் இருந்திருக்கிறாங்க. நானும் அதில் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். மலையாள மாந்திரிகம் இது மாதிரியான மாந்திரிகங்கள் எல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். அதே மாதிரி 1993 வந்து பாகிஸ்தான் மௌலானா இலங்கை வந்த நேரம் அவரோட அசிஸ்டண்டாக இருந்து அந்த மாந்திர வேலையெல்லாம் செய்திருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் மௌலவிக்கு ஓதினத்துக்கு பின்னாடி அதில் இருக்கிற நிறைய தப்புக்களை தெரிஞ்சுக்கிட்டு இதில் எப்படியெல்லாம் மக்கள் மூட நம்பிக்கையில் தங்களுடைய பொருளாதாரத்தையும் செலவு செய்து தாங்கள் செய்ய வேண்டிய மருந்துகளையும் செய்யாமல் மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த நோயாளிகள் ஒரு பாரிய ஒரு நிலைக்கு மாறி குணமே கிடைக்காத ஒரு அளவுக்கு போகிறாங்கங்கிறத உணர்ந்து அதை இலங்கை பூராகவும் இன்னும் வெளிநாடுகளாகவும் சென்று இது பிழை அப்படிங்கிறத இப்போ சுட்டி காட்டிட்டு இருக்கிறேன். அதுக்கு அப்புறமா நான் இந்த கவுன்சிலிங் கோர்ஸையும் சவுத் ஈஸ்ட் யூனிவர்சிட்டியில் முடித்து ஒரு கவுன்சிலராகவும் இருந்து இப்போ ஒரு கவுன்சிலிங் செய்யக்கூடிய ஒரு நிலையிலையும் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்.
அவர் அவரை பற்றின ஒரு பூரண விளக்கம் கொடுத்திருக்காரு. அவரோட தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை நீங்க பார்த்துட்டு வாங்க. ஏன் மக்கள் வந்து அமானுஷ சக்திகள்ல தேடி போறாங்க?
சாத்தானுடைய குணம் வந்தவுடன் என்ன செய்கிறார்கள்? போத்தல் எடுக்கிறார்கள், அடிக்கிறார்கள், உடைக்கிறார்கள், அங்கே பாய்கிறார்கள், இங்கே பாய்கிறார்கள்.
மூட நம்பிக்கைன்ற இதுதான்.
மனிதனுடைய கெப்பாசிட்டி அந்த அளவுல தான் நிக்குது.
இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா?
பிறக்கைக்கு எழுதப்பட்டதை எந்த ஒரு சாந்தியாலும் மாற்ற முடியாது.
இந்த மாந்திரிகங்கிற 99% பாத்தீங்கன்னா பொய் செய்வங்க.
இந்த காணொலியை நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இந்த காணொலியில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு ஜின் வைத்தியர் வந்தாரு. அது தவிர ஒரு குருக்கள் ஐயா வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே இந்த பல நம்பிக்கை பற்றி பேசிட்டு இருந்தோம். இந்த நம்பிக்கை பற்றிய பேச்சுகள்ல நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் தெளிவா இருந்தது. அதாவது எல்லாருமே ஒரு விஷயத்தை வலியுறுத்தினாங்க. என்ன அப்படின்னா, சரியான மத நம்பிக்கை இருந்தா, மத வழியில நாங்க சென்றா இந்த மாதிரியான மாந்திரீகம், மூட நம்பிக்கைகள், பில்லி சூன்யம் இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. சரி, அந்த விஷயங்கள் எல்லாமே பொய் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு மௌலவி அவங்க வந்திருக்காங்க. அவரோட நாங்க கழிச்சு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மௌலவி ஐயா, நீங்க சொன்னீங்க எங்களுக்கு, இப்ப நீங்க மௌலவிக்கு ஓதுனதுக்கு பிறகு, சரியா, இந்த விஷயம் எல்லாத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னு. இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இந்த காணொலியில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ முறைகள், இவங்க வந்து ஜின்னை தனக்குள்ளே வர வச்சு அல்லது ஜின் தனக்குள்ளே தானாக வந்து தான் இந்த மருத்துவ முறைகளை செய்கிறதாக வாதிடுறாங்க. இது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளை பலரால் இந்த மருத்துவ முறைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை மக்கள் நம்புறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவங்கள்ட்ட இருந்து சில அதிசயங்கள் வெளிப்படுது. சில அற்புதமாக கையிலேருந்து விபூதி எடுப்பாங்க, தாயத்தை எடுப்பாங்க, ஜின் ஆப்ரேஷன் சொல்லி எல்லாருக்கும் முன்னாலே ஒரு டாக்டர் ரூமில் வச்சு ஒருத்தரை வெட்டி தலையிலேருந்து தேவையில்லாத ஒரு கொழுப்பு கல் இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் எடுத்து காட்டுவாங்க, கையிலேயே கொடுப்பாங்க. அதை எடுத்து அவங்க பார்த்ததுக்கப்புறம் அவங்க நினைக்கிறாங்க, நமக்குள்ளே இருந்ததை இவர் ஜின்னை வச்சு மருத்துவம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நம்புகிறாங்க. நம்பினதுனால அவங்களுக்கு சுகம் கிடைக்கிறதாக அவங்க உணர்றாங்க. அதை டெலூஷன்னு சொல்கிறது. அவங்க அப்படி சுகம் கிடைக்கிறதாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அது மக்கள் மத்தியில் பிரபல்யமாகி இது வந்து இன்றைக்கு மக்களிடத்தில் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான காரணமாக அமையுது.
அதாவது உங்க கருத்துப்படி ஜின் மருத்துவம் அப்படின்றது பொய்யா?
பொய்.
பொய்.
ஜின்னுங்கிற ஒன்று இருக்குது. ஜின்னுங்கிறத அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் அது படைக்கப்பட்டதாக சொல்கிறான். 15வது அத்தியாயம் 15வது வசனத்திலையும் 15வது அத்தியாயம் 27வது வசனத்திலையும் ஜின்னை நெருப்பால் படைச்சோம் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி 38வது அத்தியாயம் 35வது வசனத்தில் ஜின்ன சுலைமான் என்கிற சாலமான் சொல்லுவாங்க, சுலைமான் என்கிற ஒரு தீர்க்கதரிசிக்கு நாங்கள் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். அந்த ஜின்னை வச்சு அவர் வேலை வாங்கினார். அப்போவும் அவர் வந்து ஜின் மருத்துவம் செஞ்சுக்கிட்டு சூனியம் எடுத்துக்கிட்டு அப்படி இருக்கல. அந்த ஜின்னை வச்சு கட்டடங்கள் கட்டினதாகவும், இந்த பைத்துல் மக்தஸ்ங்கிற பள்ளியை கட்டினதாகவும், கடல்ல நீந்தி முத்துக்கள் எடுத்து கொடுத்ததாகவும் திருக்குர்ஆனில் வரலாற்று குறிப்புகள் இருக்குது.
ஓ, இருக்குதுன்னு இப்ப நீங்க சொல்றீங்க. அப்ப ஏன் சாதாரண மனுஷனால அதை வசப்படுத்த முடியாதா?
ஆமாம், அது வந்து திருக்குர்ஆன்லேயே சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னு சொன்னால் அந்த 38வது அத்தியாயம் 35வது வசனத்தில் சுலைமான் நபி அல்லாஹ் கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஒரு ஆட்சியை தாங்க, அந்த ஆட்சி எனக்கு பின்னால் யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த ஆட்சி அவருக்கு கொடுக்கப்படுது இந்த ஜின்ன வசியம் பண்ணி. அதுக்கு பிறகு யாருக்குமே இல்லை அப்படிங்கிறதுக்கு முஸ்லீம்களிடத்துல முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் கிரந்தம் நபி மொழி பேழை, அதில் 541வது ஹதீஸாக முகமது நபி சொல்கிறாங்க, நான் தொழுது கொண்டிருக்கும் போது இந்த ஜின்கள் நெருப்பை எறிஞ்சு என்னை சேட்டை செஞ்சுட்டு இருந்துச்சு, அதை பிடிச்சு இந்த பள்ளிவாசல் தூணில் கட்டி வைக்க நான் நினைச்சேன். ஆனால் சுலைமான் நபியுடைய துவா பிரார்த்தனை முந்தி விட்டது, அவருக்கு பின்னால் யாரும் அதை பிடிக்க முடியாதில்லை, அதனால எனக்கு முடியலைங்கிறாங்க. எனவே முஸ்லிம்களுடைய நம்பிக்கை சுலைமான் நபிக்கு பிறகு யாரும் ஜின்ன வசியம் பண்ண முடியாதுன்னு, அதனால இந்த மருத்துவ முறைகள் பொய்.
ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு குரான்ல இருக்கிறது ஒரு எப்ரஹாம் அவங்க வந்து வசியம் பண்ணி கட்டிடங்கள் கட்ட வச்சிருக்காங்க அப்படின்றது, கௌபத்துல்லாவை கட்ட வச்சிருக்காங்க அப்படின்றது.
பைத்துல் மக்திஸ்
அப்ப அது
அவங்களுக்கு மட்டும் அதை இறைவன் விசேடமாக கொடுத்திருந்தான்.
அப்ப ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா சுலைமான் நபி.
சுலைமான் நபி தான், சுலைமான் நபிக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே இல்லை.
அப்ப இப்ராஹிமுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது இல்ல?
இப்ராஹிம் நபி இல்லை, சுலைமான் நபிக்கு.
சுலைமான் நபி தான் அந்த பைத்துல் மக்தஸை கட்டினாங்க.
ஆனா ஆதாரங்கள் இருக்கே மௌலவி, ஆதாரங்கள் இருக்கே மௌலவி.
ஓ, திருக்குர்ஆன்லேயே 58வது அத்தியாயத்தில் பார்க்கலாம்.
ம். சரி, இப்ப நீங்க சொல்றதை படி பார்த்தா நீங்க ஒரு ஜின் வைத்தியரா இருந்தவர். அப்ப நீங்க பேசுறதும் இப்ப நீங்க பேசுறதும் முன்னுக்கு பின் முரணா இருக்கே.
அப்போ வந்து மக்களிடத்திலிருந்து காசு சம்பாதிக்கிறது தான் நோக்கமாக இருக்கும்.
அப்ப அதாவது நீங்க காசு சம்பாதிக்கிற நோக்கத்துல தான் ஜின்ன செஞ்சிருக்கீங்க, அது உண்மையா?
ஆமாம்.
ஒத்துக்கொள்றீங்களா அதை?
ம் ம்
சரி, அப்ப உங்களுக்கு எப்ப தோணுச்சு இப்ப எனக்கு காசு சம்பாதிச்சது போதும்னு தோணுனதுக்கு அப்புறம் தான் நீங்க மாறுனீங்களா?
அப்படி இல்லை, காசு சம்பாதிக்கிறது போதும்ன்றது இல்லை.
ம்
மார்க்க ரீதியாக இது ஏமாற்று, இது பிழை, இது பொய் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனம் திருந்தி, இது மார்க்க ரீதியாக பிழை அப்படிங்கிறத திருந்தி அதுக்கு பிராயச்சித்தமாக அந்த சம்பாதிச்ச காசு சம்பாதிச்சதையும் இறைவனுக்காக தர்மம் செஞ்சுட்டு அதுக்கு பின்னால் ஊர் ஊராக நாடு நாடாக இப்படியான முறைகளை ஏமாத்துறாங்க மக்கள்.
ம் ம்
அவதானம் அறிங்க, இது மார்க்க ரீதியாகவும் பிழை, சமூக ரீதியான ஒரு பிழை, மக்களுக்கு இது செய்கிற ஒரு அநியாயம், துரோகம்ங்கிறத நான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். சரி, இப்ப நீங்க அந்த காணொலியில பார்த்திருப்பீங்க, எங்கட ஒருத்தருக்கு வந்து அந்த ஜின் வைத்தியர் வந்து சுகப்படுத்தினார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சுகப்படுத்துறது அது வந்து காலில் ஏற்பட்ட ஒரு உழுக்கு.
ம்.
காலில் ஏற்பட்ட உழுக்குக்கு எப்போவுமே கையால் பிடிச்சி அந்த ஜாயிண்டை கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட்டால் சாதாரணமாக சரியாயிடும். இதைத்தான் அந்த முறிவு வைத்தியர் என்று சொல்லி ஊரில் பிரபல்யமாக இருக்கிறவங்க இதைத்தான் செய்கிறாங்க. உழுக்குகள் வந்த உடனே அந்த இடத்துல ஜாயிண்டில் கையை வச்சு மசாஜ் பண்ணிட்டு ஒரு எண்ணெயை தடவி விடுறாங்க.
நீங்க சொல்லும் நான் ஒத்துக்கொள்றேன், அது ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் தான். ஆனா எங்களை அந்த நபர், குறித்த நபர், ட்ரீட்மெண்ட் எடுத்த அந்த நபர் வந்து அதுக்கு முதல் நாள் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவருக்கு சுகப்படலை. ஆனா இந்த ஒரு சின்ன விஷயம் செய்ததுக்கு பிறகு அவருக்கு சுகம், பூரண சுகம் அடைஞ்சிருக்குது. அப்ப இதுக்கும் அதுக்கும்
இந்த விஷயத்தில் நாங்கள் ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். நேரத்தோட அவர் ஆயுர்வேத ஆயில் பூசினார் இல்லையா, அதனுடைய சுகம் கிடைக்கிற நாள் அடுத்த நாளாக இருந்திருக்கலாம்.
ம் ம்
இரண்டாவது, அவர் மசாஜ் பண்ணுறது கூட ஒரு ட்ரீட்மெண்ட் தான். ஜின்னை வச்சு செய்கிறதா இருந்தால் அவர் ஏன் டச் பண்ணணும்? அப்படியே சும்மா இருந்துகிட்டே அப்படியே சுகப்படுத்திருக்கலாமே. அப்படி செஞ்சிருந்தால் நாங்கள் அதை நம்பலாம். சும்மா அவரை காலை மட்டும் நீட்டை வச்சுட்டு அப்படியே கையால் தடவி விட்டு மேலே படாமல் டச் பண்ணாமல் அப்படியே பார்த்து அல்லது ஏதாவது மந்திரிச்சு ஊதி அப்படி செஞ்சிருக்கலாமே.
ம். சரி, இப்ப நீங்க உங்களோட விஷயத்துக்கு வருவோம். நீங்க வந்து முதல்ல ஜின் வைத்தியரா இருந்து மனம் திருந்தி வந்தீங்கன்னு சொன்னீங்க. இப்ப நீங்க என்ன தொழில் செய்றீங்க, என்ன விஷயம்?
இப்போ நான் கவுன்சிலராக இருக்கிறேன்.
கவுன்சிலா இருக்கிறீங்க. சரி, நீங்க கவுன்சிலா இருக்கும்போது உங்ககிட்ட வார பேஷண்ட்ஸுக்கு நீங்க என்ன மாதிரி பணம் எடுப்பீங்களா, இல்லாட்டி சும்மா ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் செய்றீங்க?
கவுன்சிலிங் பணம் எடுப்பேன் நான்.
பணம் எடுப்பீங்க.
ஆமாம், அதே ஒரு தொழிலாக செய்கிறேன் நான்.
அப்ப அதையும் ஒரு தொழிலா தான் செய்றீங்க, தொழிலா செய்றீங்க. அப்ப இப்ப நீங்க சொன்னீங்க முதல்ல ஜின் வைத்தியரா இருக்கும்போது நான் பல பல பேரை ஏமாத்தினேன் அப்படின்னு. இப்ப நீங்க கவுன்சிலா இருக்கும்போது நீங்க அதே விஷயங்களை டெக்னிக்ஸை கையாளுறீங்களா, இல்லாட்டி சும்மா நார்மலாவே செய்றீங்களா?
இல்லை, கவுன்சிலிங்கிறது வந்து ஏமாற்றுறது இல்லை.
ம்.
உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களோட பேசி அந்த உளவள துணைங்கிறது வந்த கிளைண்டோட தேவை சேவை தேவை நாடியினுடைய பிரச்சனையை அவங்களே தீர்த்து வைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு உதவியாளராக இருக்கிறது தான். அவங்கள்ட்ட பேசி தீர்க்க வைக்க.
ஆனா ஒரு விஷயம் இருக்கு, உங்களுக்கு இடையில குறுக்க பேசுறதுக்கு மன்னிக்கணும். ஒரு விஷயம் இருக்கு, கவுன்சிலிங் அப்படின்ற பேர்ல பல ஆர்கனைசேஷன்ஸ் வந்து காசு சம்பாதிக்கிற ரீதியா தான் செஞ்சிட்டு இருக்காங்க ஸ்ரீலங்கால. ஸ்ரீலங்கால மட்டும் இல்ல, உலகளாவிய ரீதியில கவுன்சிலிங் செய்யறது வந்து அதிக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நோக்கம்?
அதை ஒரு சேவையாகத்தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அது ஒரு சேவையாக, பணம் அதிகமாக சம்பாதிக்கணுங்கிற அந்த நோக்கம் இல்லாமல் அது ஒரு மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சேவையாக செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க, சரி. நீங்க முன்ன ஒரு எத்தனை வருஷமா ஜின் வைத்தியரா இருந்தீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம்னு சொல்லலாம்.
8 வருஷம் இருந்தீங்க. அந்த 8 வருஷமும் உங்ககிட்ட வார பேஷண்ட்ஸ் என்னென்ன முறைகள்ல ஏமாத்துறீங்க?
அதை நம்ம செய்து காட்டலாம்.
உங்களுக்கு செய்து காட்டலாம் அதை.
சில சில விஷயங்களை செய்து காட்டலாம்.
சரி, அதை நாங்க செய்து காட்டுவோம். அதை விட ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சும்மா சொல்லுங்க, ஒரு சின்ன விளக்கம் ஒன்று சொல்லுங்க, எப்படி எல்லாம் நீங்க ஏமாத்தக்கூடிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னு.
இதில் நான் ஏமாத்தினதும் அல்லது ஊரில் நிறைய பேர் செய்கிறது விஷயமும் எனக்கு நல்லா தெரியும்.
ம், ஆமா.
இந்த பாம்பின்கால் பாம்பறியும்னு சொல்கிற மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்கன்னு சொன்னால் குறிசாத்திரம் அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்,
ஜோசியம் பார்க்குறது. இந்த ஜோசியம் பார்க்குறதே முதல்ல வந்து தடுக்கப்பட்ட ஒரு இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் முகமது நபி அங்கே போகக்கூடாது, அவங்க சொல்கிறத நம்பக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறாங்க. அது இல்லாமல் மக்கள் போகிறாங்க. போய் உட்கார்ந்த உடனேயே அவங்கள்ட்ட இருந்தே சில விஷயங்களை எடுத்து அவங்களுக்கு திருப்பி சொல்கிற ஒரு தந்திரமான ஒரு முறை தான் அந்த குறிசாத்திரம் சொல்கிறதுங்கிறது.
குறி சொல்றது. ம்
அது வந்து யாருமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சாஸ்திரம் பார்க்க வர மாட்டாங்க. வர்றவங்களுடைய முகபாவனைகள், அவங்களுடைய பதட்டம், அவங்க வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்களையெல்லாம் வச்சு என்ன விஷயத்துக்கு வந்திருக்கிறாங்கிறத யூகிக்கலாம். உதாரணத்துக்கு பெண்கள் வருவாங்க. பெண்கள் வீட்டில் இருந்து உடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கும், வெளியில் போகிறதா இருந்தால் மேக்கப் பண்ணிக்குவாங்க. அப்போ வீட்டில் உடுக்கிற உடுப்புடையே வந்து உட்காந்துட்டாங்கன்னா எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் எமர்ஜென்சி, இப்போவே ஒரு பிரச்சனை நடந்திருக்குண்டு.
ம்
பெரும்பாலும் அந்த பிரச்சனை எதுவாக இருக்குமெண்டா, பணம் தொலைஞ்சு போச்சு, நகை தொலைஞ்சு போச்சு, ஸ்கூலுக்கு போன பிள்ளை வரல, பதட்டப்பட்டுக்கிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சாத்திரிக்கிட்ட போய் கேட்க வருவாங்க.
ம்
அவங்க ஒன்றுமே பேச மாட்டாங்க. அந்த வந்து உட்கார்ந்த உடனே அவங்க ட்ரெஸ்ஸை பார்ப்போம், வீட்டில் உடுத்ததா, புதுசாக மாற்றினதா அப்படின்ட்டு. சில வேளை பேனையை கீழே போட்டுட்டு அதை குனிஞ்சு எடுக்கிற மாதிரி அவங்க குதிகால பார்ப்போம், கரிபட்டு அழுக்கு பட்டிக்க சமயக்கட்டில் இருந்த மாதிரி வந்திருப்பாங்க. அதெல்லாம் வச்சு யூகிப்போம் இவங்க அவசர தேவையாக ஏதோ ஒரு விசேஷ திடீர் எமர்ஜென்சியில் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ம்
அப்போ உடனே நாங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்குறது, 10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள், ஒரு பறவோட பேர் சொல்லுங்கள், ஒரு பூவோட பேர் சொல்லுங்கள், இப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் எதுக்குன்னா டைம் எடுக்கிறதுக்கு, நம்ம ஒரு சரியான ஒரு முடிவுக்கு வாரத்துக்கு ஒரு கொஞ்சம் டைம் தேவை இல்லையா, அதுக்காக வேண்டி தான் இப்படி செய்வாங்க. அதுக்கப்புறம் திடீரென்று ஒரு சப்ஜெக்டை எடுத்து வைக்கிறது இல்லை.
எடுத்து முதல்ல என்ன வைக்கிறோம்னு சொன்னால், நீங்கள் தொலைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அதாவது ஒரு இது போட்டு சும்மா எடுத்து கொடுக்கறது.
எடுத்து போடுவோம். எடுத்து போட்டோன்னே ரியாக்ஷன் அவங்க தருவாங்க.
ம் ம்
தொலைச்சிட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னே உண்மையிலேயே தொலைச்சிட்டு வந்தால் அவசரப்பட்டு கேட்டுருவாங்க, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டுருவாங்க.
ம்
அப்போ நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுவோம். அப்படி கேட்காம டென்ஷனாக முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, நம்ம என்னமோ கணவனு சோம்பலன்னு பார்க்க வந்திருக்கிறோம், இவர் தொலைச்சிட்டு வந்தேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொன்னால் அதை கூட கண்டினியூ பண்ணுறதுக்கு ட்ரிக்ஸாக செய்வோம். அப்போ நாங்கள் கண்ணை மூடி தியானம் செய்கிற மாதிரி ஏதோ தொலைச்சிட்டு வந்திருக்கிறேன், வாழ்க்கையில் நிம்மதியை சந்தோஷத்தை தொலைச்சிட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே அப்படியே ஆடி போய்த்துருவாங்க, சரியாக தான் சொல்லிட்டாங்க அப்படின்னு.
அத அந்த வகையில பார்த்தா இப்ப எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நிம்மதி தொலையும், சந்தோஷங்கள் இல்லாம போகும், அந்த மாதிரி பிரச்சனைகள் வர சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் கண்டினியூ பண்ணுவோம். தொலையும். இல்லை, ஆமாம் ஆமாம்
அதை நீங்க உங்களுக்கு உத்தியோகபூர்வமா பயன்படுத்திக் கொள்றீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ உங்களுக்கு கூட அந்த நிகழ்ச்சியில் தலையில் கையை வச்சுட்டு சளி இருக்குது, தலையடி இருக்குது அப்படின்னு யாருக்கு தான் இல்லை அது சொல்லுங்கள்?
உண்மைதான்.
எல்லாருக்குமே இருக்கிறது தான். அது பொதுவான விஷயம், சொல்ல வேண்டியதுதான். பொதுவாக பெண்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தால் ஷோல்டரில் பெயின் இருக்கும், முள்ளந்தண்டில் இடுப்பில் பெயின் இருக்கும், தலை வறட்சி போகும், மூச்செடுக்க கஷ்டமாகும். அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தால் அதில் சிம்டம்ஸ் இது, அந்த சிம்டம்ஸை வச்சு அப்படியே சொல்லிக்கிட்டு போவாங்க.
இப்போ இதே டெக்னிக்கை தான் நீங்களும் கையாண்டிருக்கீங்க நீங்க அது அந்த குறி சொல்ற காலத்துல.
ஆரம்பத்தில்
சரி, இதை தவிர அது ஜின் வைத்திய முறையிலன்னு சொல்றாங்க தானே, அதுல என்னென்ன டெக்னிக்ஸ் கையாளுறீங்க?
ஜின் வைத்தியம்ங்கிறது ஒரு நான் நினைக்கிற ஒரு 5 வருஷத்துக்குள்ளே தான் ஜின் ஆப்ரேஷனுங்கிறது ஒன்று அறிமுகமாயிடுச்சு. அதுக்கு முன்னால் ஜின்னை வச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சூனியம் செய்யப்பட்ட பொட்டில் வீட்டில் இருக்கிறத எனக்குள்ளே ஜின் வந்துட்டு எடுப்பாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் நடு வீட்டுக்குள்ளேயே உங்களோட டைல்ஸை உடைச்சி நீங்கள் 15 வருஷத்துக்கு முன்னே கட்டின கட்டடமாக இருந்தாலும் அதில் குழி தோண்டி அந்த குழிக்குள்ளேருந்து ஒரு போத்தலை எடுத்து காட்ட முடியும். அது ட்ரிக்ஸி, அதை வச்சுட்டு தான் எடுக்காங்க. நீங்கள் பார்க்காத முறையில் ட்ரிக்ஸாக செடிவாங்க. ஆனால் அண்மையில் கூட இலங்கையில் ஒரு ஊரை நான் சொல்ல விரும்பலை, இப்படியான ஒரு மருத்துவர் வந்து ஒரு வீட்டில் 15-20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு வீட்டில் சூனியம் இருக்குன்னு 1 லட்சம் ரூபா பேசி பொட்டில் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்தால் ஒரு மருந்து பொட்டில், அந்த மருந்து உற்பத்தி டேட்டே போட்டிருக்காங்க 2004ஆம் ஆண்டு.
அதாவது அப்ப 2004ஆம் ஆண்டு வந்ததை 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க.
2004 உற்பத்தி 15 வருஷத்துக்கு முன்னே இருந்தேன்னு சொல்லி எடுத்து கொடுத்திருக்கிறார். அதுலேயே அவர் மாட்டிக்கிட்டார். அப்போ அதை வச்சுட்டு தான் எடுக்கிறாங்க. அதுக்குள்ளேயே வச்சுட்டு மறைச்சிட்டு வந்து எடுப்பாங்க. நான் செய்து காட்டுறேன் எப்படி அதை வச்சுட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு கண்கட்டி வித்தை,
கண் கட்டி ஏமா மேஜிக்குன்னு சொல்லலாம் நாம.
மேஜிக். அதான் கண்கட்டி வித்தை மேஜிக் தானே அது.
ஆமாம், அதுக்கு எந்த மந்திரமும் தேவையில்லை, ட்ரிக்ஸ் மட்டும் இருந்தால் போதும்.
மந்திரம் தேவையில்லை. கண்ணை மறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துல கண்ணை மறைக்கிறது.
உங்கள் கவனத்தை இன்னொரு இடத்துல திருப்பிட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கிறது.
சரி.
சும்மா சாதாரணமாக எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு நான் ஒரு கோயின்ஸில் ஒரு விஷயம் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த கோயின்ஸை வந்து இல்லாமல் பண்ணுறது, தன்னை வந்து ஒரு சக்தி எனக்குள்ளே இருக்கிறதா.